போளூரில் தாலுகா அலுவலகத்தில் உள்ள முப்பத்தி ஐந்து துன்பகரமான தோப்பி குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு வகைகள், எண்ணெய் போன்ற நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் தாலுகா அலுவலகத்தில் உள்ள முப்பத்தி ஐந்து துன்பகரமான தோப்பி குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு வகைகள், எண்ணெய் போன்றவற்றை எய்ட் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் உதவி கலெக்டர் திரு ரவி கட்டா தேஜு ஐ ஏ எஸ் மற்றும் போளூர் வட்டாட்சியர் சப்ஜான் முன்னிலையில் வழங்கப்பட்டது. நிவாரணம் பெற்றுக்கொள்ளும் பொதுமக்களும் முதியோர்களும் கொரோனா போன்ற நோய் தொற்றிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள தாங்கள் அனைவரும் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் போது கட்டாயம் முகக்கவசம் அணிந்து கொண்டு வர வேண்டும், உங்களை நீங்களே பாதுகாத்து பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வில் என் ஜி ஓ மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சிவக்குமார், போளூர் வருவாய் ஆய்வாளர் பிரேம்நாத் ஆகியோர் பங்கேற்றனர்.
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் வாங்க. நரிக்குறவரில் இருக்கிறோம். ஆ சரி. ஆ முடிஞ்சிடுச்சு. ம் சரி.